Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கை ரகசியம், உங்க வாழ்க்கையுடைய தத்துவம். பதினஞ்சு வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்க வாழ்க்கை நிலவரம் என்னென்ன வயசுல எந்தெந்த விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, யார் யாருக்கெல்லாம் யோகம் வருது, யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் வருது, எந்த ராசிக்காரங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகி ஆகுது, இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் எத்தனை வயசுக்கு கேட்கறத தெளிவா பார்க்கலாம். கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். உங்க ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். அப்ப இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விஷ்ணு பெருமானுடைய பரிபூர்ண ஒரு ராசியும் கூடன்னு சொல்லலாம். அழகுல சிறந்திருப்பீங்க, அறிவுல சிறந்திருப்பீங்க. யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கும். ஆனா பெண் ராசி ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ராசி யாருன்னா நீங்க தாங்க. ஏமாற்றப்படுவீங்க, சிறு வயசுலேயே ஏமாற்றப்படுவீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தேவையில்லாத சிக்கல்களுக்கெல்லாம் ஆளாவீங்க, ஏமாறுவீங்க. தாயி தகப்பனை விட்டு வெளிநாடு, வெளிதேசம், வெளியூர்ல பிரவேசம் பண்ணக்கூடியவங்களும் நீங்க தான். சிறு வயசுலயே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகக்கூடிய ராசியும் நீங்க தான். கோடி கணக்குல சொத்து இருந்தா கூட அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்காது. ஏமாறுவீங்க ஒரு ஆண்னால. பொதுவாகவே நீங்க வந்து ஒரு கன்னியாஸ்திரி ஜாதகம் தான் சொல்லுவேன், தவயோகி ஜாதகம் தான் சொல்லுவேன். ரொம்ப கவனமா இருக்கணும் வாழ்க்கையில. இதுதான் நஷ்டம், இதுதான் கஷ்டங்கிறத பார்த்து கருமாயப்படக்கூடிய ராசி கன்னி ராசிக்கார பெண்கள். கன்னி ராசியில உள்ள பெண்களுடைய தாயி தகப்பன் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, டென்த்து டுவெல்த்து படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து, இந்த குழந்தை ஜாதகத்தை கொடுத்து, இவளுடைய படிப்பு என்ன எப்படி இருக்கும், இவளுடைய திருமணம் எப்படி இருக்கும்னு கேட்கறத முதல்ல கணிங்க. ரெண்டு தாரத்து தோஷம் கன்னி ராசிக்கு தான் உண்டு. தார தோஷமும் கன்னி ராசிக்கு தான் உண்டு. மாங்கல்ய தோஷமும் கன்னி ராசிக்கு தான் உண்டு.
கவனமா நீங்க இருக்கணும், ஏமாந்துருவீங்க. இதெல்லாம் முறையா பார்த்து ஒரு சாங்கியம் பண்ணுங்க. இல்லையா உங்க ஊருக்குள்ளேயே உங்க வீட்டுக்கிட்டேயே ஒரு பாம்பும் பாம்பும் பின்னுன ஒரு கல் நாகத்தை உங்க பிள்ளைக்காக பிரதிஷ்டை பண்ணிடுங்க. திருமணத்துல நாளைக்கு ஏமாற்றம் வராது. இல்லைன்னா உங்க பிள்ளைக்கு திருமணமே ஏமாற்றம் தான் வரும். நிறைய ட்ரஸ்ட் வைக்கணும், கோயிலுக்கு செலவுப்படுத்தணும், தானங்கள் தர்மங்கள் பண்ணணும். இப்படியே தான் உங்க ஆசை போய்கிட்டு இருக்கும். ஒண்ணு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் உண்ற உணவும் தான் கன்னிராசிக்காரங்களுக்கு சொந்தம். இல்ல வீட்டுக்காக உங்களையே அர்ப்பணிப்பீங்க, இல்ல நாட்டுக்காக உங்களையே அர்ப்பணிப்பீங்க. உங்க வாழ்க்கையே அர்ப்பணிப்பா வரக்கூடிய தருணம் சிஸ்டர் ஜாதகம் தான் உங்க ஜாதகம். கவனமா நீங்க இருக்கணும். கர்ம பலனை அனுபவிக்க பிறந்த உங்களுக்கும் கர்மக்காரகனுக்கும் ஒரு தொடர்பும் வரும். ஒரு குறிப்பிட்ட கால வயசு, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அந்த நேரத்துல தான் உங்களுக்கு சூனியமே பண்ணுவாங்க. உங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இடையூறு பண்ணக்கூடியவங்களும் உங்க கூட தான் இருப்பாங்க. கவனமா நீங்க இருக்கணும். எதுலையும் ஏமாந்துடாதீங்க. போல்டா இருங்க. தெய்வ அனுகிரகத்தோட இருங்க. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடந்து போங்க. எந்த குறையும் வராது. டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும், பார்த்தா நர்ஸ் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி டாக்டர் சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான ஜாதகம் நீங்க. ஆனா ஆண்கிட்ட மட்டும்தான் நீங்க ஏமாறுவீங்க. அதுலதான் உங்க வாழ்க்கையே ஒரு டிப்ரெஷன் ஆயிட்டு போயிட்டு இருக்கும். நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுங்க. என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், என்னுடைய ஹிஸ்டரி எப்படி வரும், ஒண்ணுக்கு நாலு பேர்ட்ட கூட கேட்டுக்குங்க. அற்புதமான பதில் அவர் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. ஏமாற்றம் அடையாம தெளிவான அமைப்புல இருந்தீங்கன்னா நீங்க சூப்பரா இருப்பீங்க. இல்லைன்னா சூசைட் அட்டம்ப்ட் எல்லாம் வரும். பைத்தியம் கூட பிடிக்கும். முப்பத்தஞ்சு வயசுல பேய் கூட பிடிக்கும்னு சொல்றேன்னு அப்படியாப்பட்ட தருணமும் உங்க ஜாதகத்துல இருக்கும். இதெல்லாம் ஏவல் பண்றது. உங்க முன்னோர் உங்க தாத்தாக்கு செஞ்ச சாப பாவத்தை நீங்க சுமப்பீங்க. உங்க குலதெய்வத்தை நீங்க வழிபடணும். இதெல்லாம் பண்ணாதான் நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்க. இல்லைன்னா பயமே உங்க வாழ்க்கைய பாதி அழிச்சிட்டு போயிடும். நரக வேதனையெல்லாம் நீங்க அடைவீங்க.
அது வராம இருக்க உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்க தாத்தா பாட்டி அப்பா வழி முன்னோரை வழிபடுங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த டீனேஜை தொடுறீங்க பாருங்க, நைன்டீன், அந்த நைன்டீன் இயர்ஸுக்குள்ளேயே உங்க தாய் தகப்பன்ட்ட சொல்லி ஒரே ஒரு கல்நாகம் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. உங்க பேருக்கு, உங்க தாத்தா பாட்டி பேருக்கு, உங்க தாத்தா பேருக்கு தான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். எதுலையுமே ஏமாற மாட்டீங்க. இல்லைன்னா ஏமாந்துருந்தாங்க இருப்பீங்க. உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகலைன்னா எந்த ஒரு பிரச்சனை இல்லை எப்படிங்கக்கூடிய தருணத்திலே உங்க வாழ்க்கையை நீங்களே இது பண்ணிக்குவீங்க. கவனமா இருக்கணும். ரொம்ப கஷ்டப்படுற ஜாதகம் யாருன்னு கேட்டா இந்த கன்னிராசிக்காரங்க தான். தாய்மை குணம், பாசம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்கூல் வச்சு குழந்தைங்களுக்கு இலவச கல்வி நடத்தணும், ஏதாவது ஒரு கோர்ஸை ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கணும், இப்படித்தான் போகும். உண்ண உணவும் உடுத்த துணியும் தான் உங்களுக்கு சொந்தம். அதே போல கன்னிராசிக்காரங்க இரு தாரத்து தோஷம்னு சொன்ன பாருங்க, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனாலும் மறுபடியும் இன்னொரு தாரமும் வரும். அந்த தாரம் கூட உங்களை ஏமாத்திரும். இதனாலேயே ஆண்களையே நீங்க வெறுத்துருவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். யார்ட்டையும் நம்பிடக்கூடாது. ஏன்னா நீங்க உங்களுடைய அன்பு எல்லாரையும் ஈர்க்கும், அதுல ஏமாந்துருவீங்க. கவனமா இருங்க. வெளிநாடு வெளிதேசம் போய் சம்பாதிங்க. லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. கன்னிராசி பெண்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நாம் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.